இவர் மனிதர்களை சம்பாதிக்கிறாருன்னா அவங்க மனைவியை தான் பார்ப்பார் இவர். அந்த மாதிரி கேவலமான ஒரு ஆள், ரைட்டுங்களா? ட்ரிபிள் எக்ஸ் செங்கோட்டையன் தான் அவர். சாதாரண செங்கோட்டையன் இல்லை, ட்ரிபிள் எக்ஸ் செங்கோட்டையன்.
ம், ம்.
அந்த ட்ரிபிள் எக்ஸுக்கு போயிட்டு எத்தனை பேர் வந்தாங்க? இது வரைக்கும் எத்தனை பேர் வந்தாங்க?
ம், ம்.
தாவேகால இருக்க சின்ன பசங்க தான் போய் நின்றுக்கிட்டு இருக்கானுங்க, ஏர்போர்ட்ல நிற்கிறானுங்க.
அப்ப இவர் போனதுனால எடப்பாடிக்கு எந்த பின்னடைவுமே கிடையாதுன்னு சொல்றீங்க.
கிடையாது, சுத்தமாக கிடையாது.
ஓகே.
அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாருங்க.
ம், ம்.
கட்சியை விட்டு நீக்கும் போதே ஒரு பிரளயம் வந்திருக்கணும்ல.
ம், ம்.
நீ போய் சசிகலாவை பார்க்குற, தினகரனை பார்க்குற, ஓபிஎஸ்ஸை பார்க்குற, ஒரே வேன்ல ஏறி போகிற, சிவகங்கைக்கு சீனை காட்டுற, அப்பவுமே ஒரு பிரளயம் கட்சியில் வெடிச்சிருக்கணும்ல.
ம், ம்.
செங்கோட்டையனை நீக்காதே, நீக்கின உடனே செங்கோட்டையனை நீக்காதே திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் அறிக்கை, செங்கோட்டையனை நீக்காதே கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் அறிக்கை, செங்கோட்டையனை நீக்காதே சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் அறிக்கை, அப்படி வந்திருக்கணும்ல. வரலையே, ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
ட்ரிபிள் எக்ஸ் பார்ட்டி, இதுக்கு ஒன்றும் ஆதரவுலாம் கிடையாது.
ஓகே. ஆனா ஜெயலலிதாவுக்கு பிரச்சார வியூகத்தை ஃபுல்லா அவர் தான் வகுத்தாரு. எல்லா மாவட்டங்களுக்கும் போறதுக்கான திட்டமே வந்து செங்கோட்டையன் போட்டதுதான். ஸோ விஜய்க்கும் அவர் பக்காவா பிளான் போட்டு கொடுத்துருவாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
பாவம், போன உடனே பாண்டிச்சேரியில் பிஜேபி சப்போர்ட்டட் கவர்மெண்ட்டு விஜய்க்கு வச்சிருந்த ரோட் ஷோவை ரத்து பண்ணிச்சு. இவர் திட்டம் போட்டு கொடுத்து ரோட் ஷோவை திட்டம் போட்டு அமைக்கிறதுக்காக இவர் திட்டம் போட்டு வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுங்க, ரங்கசாமி கவர்மெண்ட்டு 3 தடவை ரத்தி பொண்ணு தூக்கி போட்டு தவெக தன்னோட பிரச்சார திட்டத்தையே போச்சு. பல மாதம் ஆச்சு சார் இவர் வெளியில் வந்து.